So pile number two select பண்ணவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து அவங்க வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற இன்னர் சைல்டு, எல்லாருக்குள்ளேயும் இன்னர் சைல்டு இருக்கும். ஸோ எவ்வளோதான் வயதானவங்களா இருந்தாலும் உள்ளுக்குள்ள வந்து ஒரு குழந்தைத்தனம் வந்து இருக்கும்.
ம் ம்
ஸோ அந்த குழந்தைத்தனத்தை வெளிக்கொண்டு வர விதமா இந்த பௌர்ணமி அவங்களுக்கு இருக்க போகுது. அப்படியாப்பட்ட ஒரு எனர்ஜி அவங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அவங்களுக்கு வரக்கூடிய அந்த அபண்டன்ஸ் பிளெஸ்ஸிங்க்கு ஏதோ ஒரு விஷயம் அவங்க பண்ணணும். அது என்ன பண்ணணும் அப்படின்னு அவங்க கேட்டாங்கன்னா ஏஞ்சல்ஸ் தரக்கூடிய பதில் இந்த அவங்களோட இன்னர் சைல்டு வந்து வெளிக்கொண்டு வர்றது. எதெல்லாம் ரெக்கவர் பண்ற மாதிரி ஹீலிங் கொடுக்குற மாதிரி இருக்கோ, அவர் ஒரு டிவைன் சாங்ஸ் கூட அந்த மாதிரி மியூசிக் நிறைய வந்து இந்த பௌர்ணமி அவங்க வந்து கேட்கணும். இது கேட்கறதால அவங்களுக்குள்ள நிறைய இன்னர் ஹீலிங் வந்து அவங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதை அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ பைல் நம்பர் த்ரீக்கு வந்து ஒரு ஜேர்னி ஒன்று உருவாக போகுது. ஸோ இந்த பௌர்ணமிக்கு வந்து அவங்களுடைய இன்டென்ஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அந்த இன்டென்ஷனை வந்து அவங்க கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு இருக்கு.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்ம கூட tarot card reader Sara ma'am தான் இருக்காங்க, பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
மேம், ஒவ்வொரு மாதமும் நம்ம பௌர்ணமி ஏஞ்சல் மெசேஜ் சொல்றோம். ஸோ நிறைய பேருக்கு அது பௌர்ணமி ஏஞ்சல் மெசேஜ் அப்படின்னா என்னன்னு தெரியாம கேட்குறாங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா மேம்?
ஓகே. ஸோ பொதுவாக பௌர்ணமின்றது வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு டே அப்படின்னு சொல்லலாம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அந்த சந்திரனோட அந்த வெளிச்சம், அந்த பிரகாசம் தான்.
ம் ம்
ஸோ அந்த டைம்ல வந்து பொதுவாக நிறைய பூஜைகள் வந்து செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு இருக்கு. குபேரர் பூஜை, லக்ஷ்மி பூஜை அதெல்லாம் வந்து சில இடத்துல செய்வாங்க. அந்த பௌர்ணமி டைம்ல செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவா பன்மடங்கா இருக்கும் அப்படின்றது.
ம்
ஸோ அந்த அளவுக்கு நல்ல தேவதைகளுடைய அந்த ஒரு ஆதிக்கம் அன்றைய நாள்ல அதிகமா இருக்கும். ஸோ அப்போ அவங்க பிளஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
அப்போ அந்த டைம்ல நம்ம என்ன மாதிரியான பாசிட்டிவான விஷயங்கள் செஞ்சாலும் அதுக்கு நம்மளுக்கு வந்து பன்மடங்கா கிடைக்கும். இல்லை நம்ம என்ன யோசிச்சோமோ, எதுக்காக நம்ம வேண்டிட்டு செஞ்சோமோ அதாவது அட்லீஸ்ட் வந்து கிடைக்கும். ஸோ பௌர்ணமின்றது அதே மாதிரி சிவனுக்கு உகந்த நாள் அப்படின்றதும் ஒன்று இருக்கு.
ம் ம்
ஸோ ரொம்பவே அது பவர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அதுக்கு தான் இந்த கிரிவலம் சுத்துறது அதெல்லாம். ஸோ அந்த சுத்தும் போது அதை நற்தேவதைகள், ஸோ சித்தர்களும் அந்த கணக்குல தான் வருவாங்க.
ம் ம் ம்
அப்போ அந்த பௌர்ணமிக்கு கிரிவலம் சுத்தும் போது ஒரு சித்தராவது நம்ம பிளஸ் பண்ணிட மாட்டாரா, அதுதான் அந்த கான்செப்டே.
ம் ம்
ஸோ அப்படி இருக்கிறச்ச அந்த நாள்ல அப்போ தேவதைகள் தேவதைகள் வந்து ஆண் இருப்பாங்க, பெண் இருப்பாங்க. அந்த ஒரு நற்தேவதைகள்ல ஏதாவது ஒரு தேவதை என்னோட கனெக்டா இருக்க இன்டைரக்ட் டைரக்ட் தேவதை எனக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத அவங்களோட எனர்ஜி மூலியமாவே பாக்குறது தான் அந்த angel message.
Okay ma'am, இப்போ வந்து பௌர்ணமி ஏஞ்சல் மெசேஜ் அப்படின்றது அவங்க அவங்களுடைய இஷ்ட தெய்வம் எதை வேணாலும் நினைச்சுக்கலாம். ஸோ அதுதான் அவங்களுக்கு ஏஞ்சல் மெசேஜா வருது.
ஆமா ஆமா.
ஓகே மேம், ஸோ அப்போ நம்ம இந்த மந்த் செப்டம்பர் மந்த்துக்கான பௌர்ணமி ஏஞ்சல் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
So as usual pile selection மூலியமாக தான். ஸோ மூணு பைல்ஸ்க்கான கிறிஸ்டல்ஸ் இருக்குது. ஸோ அவங்க எந்த கிறிஸ்டலை செலக்ட் பண்ணணும் அப்படின்றத கண்ணை மூடி ஒரு deep breathe in breathe out பண்ணிட்டு ஒரு காமான மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு தென் அவங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வமோ இல்லை ஏஞ்சல்ஸ் ஃபாலோவர்ஸ் கூட இருக்கிறாங்க, ஏஞ்சல்ஸ் ஆர் இல்லைன்னா யூனிவர்ஸ், இதை மனசில் நினச்சிட்டு எனக்கான ஒரு சரியான ஒரு கைடன்ஸ், ஒரு மெசேஜ் கொடுங்க அப்படின்னு அவங்க ப்ரே பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு கிறிஸ்டல் ஸ்பார்க் ஆகும். அந்த கிறிஸ்டலை அவங்க வந்து செலக்ட் பண்ணிக்கணும். நம்ம ஒரு ஒரு கிறிஸ்டலுக்குமே ஒன் பை ஒன்னாக ஏஞ்சல் மெசேஜ் பார்த்துடலாம். ஸோ இப்போ நான் ஃபர்ஸ்ட் வந்து அந்த பயல் செலெக்ஷன் என்னன்றதை காட்டிடுறேன்.
ம்
இப்போ பயல் செலெக்ஷன் ஷோ அப் பண்ணிடுறேன். So pile number one white colour crystal, pile number two black colour crystal, pile number three blue colour crystal. So அந்த மூணு கிறிஸ்டலில் ஏதாவது ஒரு கிறிஸ்டலை செலக்ட் பண்ணிக்கணும்.
ஓகே மேம், இப்போ பைல் நம்பர் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கு பௌர்ணமி ஏஞ்சல் மெசேஜ் என்ன வந்திருக்கு மேம்? ஓகே மேம், இப்போ பைல் நம்பர் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கு என்ன மாதிரியான பௌர்ணமி ஏஞ்சல் மெசேஜ் வந்திருக்கு?
ஸோ பைல் நம்பர் ஒன் இவங்களுக்கான மெசேஜ் கார்ட்ஸ். ஓகே, ஸோ இவங்களுக்கு வந்து இந்த பௌர்ணமிலேருந்து ஒரு நியூ பிகினிங் எடுக்க போகிறாங்க, ஒரு நியூ பிகினிங் வாழ்க்கையில் தொடங்க போகுது அப்படின்னு இருக்கு.
ம்
இந்த பௌர்ணமி அப்போ நிறைய அவங்க மியூசிக் லிசன் பண்ணணும் அப்படின்னு இருக்கு. கைண்ட் ஆஃப் ஒரு ஹீலிங் மியூசிக்காக இருக்கட்டும், இல்லை வந்து மனசுக்கு பிடிச்ச ஒரு இதமான மியூசிக், ஒரு மெலடி சாங் அந்த மாதிரியா இருக்கட்டும், ஒரு மோட்டிவேஷன், இப்படி ஒரு ஒரு எதெல்லாம் ரெக்கவர் பண்ணுற மாதிரி ஹீலிங் கொடுக்குற மாதிரி இருக்கோ, அவர் ஒரு டிவைன் சாங்ஸ் கூட அந்த மாதிரி மியூசிக் நிறைய வந்து இந்த பௌர்ணமி அவங்க வந்து கேட்கணும். இது கேட்கறதால அவங்களுக்குள்ள நிறைய இன்னர் ஹீலிங் வந்து அவங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதை அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அண்ட் நேச்சரும் சில நேச்சர் சம்மந்தமான பிளேஸில் வந்து அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இப்போ வந்து ஏதாவது ஒரு ஹில் ஸ்டேஷன் போயிருக்காங்க, ஹில் ஸ்டேஷன் பக்கத்தில் வீடு இருக்குது அப்படின்னும் போதோ, ஸோ இயற்கை சார்ந்த இடங்கள்ல வசிக்கிறாங்க அப்படின்னும் போதோ, அந்த நேச்சர் பிளேஸ்க்கு போயிட்டு அங்கே உட்கார்ந்து கூட ஒரு மெடிடேஷன் சவுண்ட் வைக்கலாம், சவுண்ட் வச்சு கேட்கலாம், பிடிச்ச பாட்டு கேட்கலாம்.
ம்
இதெல்லாம் கைண்ட் ஆஃப் ஹீலிங்கை வந்து அவங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த ஹீலிங் கிடைக்கும் போது, அதுவும் அந்த பௌர்ணமி டே அன்னைக்கு இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரெக்கவரி கிடைக்கும். ஸோ டாக்ஸிசிட்டி, நெகட்டிவிட்டி இதுலேருந்தெல்லாம் ரெக்கவர் ஆவாங்க. அண்ட் அதை தொட்டு அவங்களுக்கு ஒரு நியூ பிகினிங் கிடைக்கும். ஆக்சுவலாக அவங்களுக்கு ஒரு நியூ பிகினிங் வர இருக்கு, ஒரு புதிய தொடக்கம் ஆரம்பிக்க இருக்கிறாங்க.
ம்
ஸோ அது வந்து ஏஞ்சல்ஸ் அவங்களுக்கு கொடுக்க இருக்கிறாங்க. பட் அதற்கு முன்னாடி இவங்க ப்ரிப்பேராக இருக்கணும், ரெடியாக இருக்கணும்.
ம்
த்ரூ எனர்ஜி வைஸும் சரி, ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் ரெடியாக இருக்கணும். ஸோ அப்படி ப்ரிப்பரேஷன் ப்ராசஸ் தான் இந்த ஒரு நேச்சர் பிளேஸில் மியூசிக் கேட்குறது, ஹீலிங் சவுண்ட்ஸ் கேட்குறது அப்படியான விஷயங்கள்லாம்.
ம்
ஸோ இந்த மாதிரி அங்கெல்லாம் போக முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே ஹீலிங் போட்டாலே, ஹீலிங் மியூசிக் போட்டாலே வரும். அந்த நேச்சரோட கனெக்டடாக எல்லாம் வீடியோஸ் இருக்கும்.
ம்
அதை கூட ஜஸ்ட் வந்து பார்த்தோ லிசன் பண்ணியோ அந்த பௌர்ணமியை வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணும் அதிகப்படியாக. ஸோ இது பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு புதிய பிறப்பெடுத்த மாதிரி இருக்கும், ரெஃப்ரெஷிங் எனர்ஜி கிடைக்கும். கண்டிப்பா ஏதோ ஒரு புதிய விஷயத்த ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்றது தான் ஏஞ்சல்ஸ் அவங்க தரக்கூடிய ஒரு மெசேஜ்.
ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நேயர்கள் பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கு பௌர்ணமி ஏஞ்சல் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்களும் கமெண்ட் செக்ஷன்ல போயிட்டு thanks to angel அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்க, உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறும். அடுத்ததா பைல் நம்பர் டூ சூஸ் பண்ணவங்க, பிளாக் கலர் சூஸ் பண்ணவங்களுக்கு என்ன மாதிரியான பௌர்ணமி ஏஞ்சல் மெசேஜ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். So ma'am, pile number two choose பண்ணவங்களுக்கு என்ன message ma'am?
So pile number two இவங்களுக்கான message cards. So pile number two select பண்ணவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து அவங்க வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற இன்னர் சைல்டு, எல்லாருக்குள்ளேயும் இன்னர் சைல்டு இருக்கும். ஸோ எவ்வளோதான் வயது வயதான ஓகே வயதானவங்களா இருந்தாலும் உள்ளுக்குள்ள வந்து ஒரு குழந்தைத்தனம் வந்து இருக்கும்.
ம் ம்
ஸோ அந்த குழந்தைத்தனத்தை வெளிக்கொண்டு வர விதமா இந்த பௌர்ணமி அவங்களுக்கு இருக்க போகுது. அப்படியாப்பட்ட ஒரு எனர்ஜி அவங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்போ குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பாக பௌர்ணமி டைம்ல அதை பண்ணணும். இல்லை வீட்டில் இருக்க அவங்களுடைய குழந்தைகள்கிட்டயாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், கொஞ்சம் பிளேஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு இருக்கு.
ம்
ஸோ இதை செய்யறதுனால அவங்களுக்குள்ளேயே ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் உருவாகும்.
ம்
ஆஹ் அதாவது எனக்கு வாழ்க்கையே பிடிக்கல அப்படின்னு வெறுத்து போய் இருக்கிறவங்க கூட நம்ம ஏன் வாழக்கூடாது, இவ்வளோ சந்தோஷமான விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ குழந்தைங்களுக்கு எதையும் கத்துக்கிற ஒரு தன்மை இருக்கும். ஸோ அந்த லேர்னிங் கெப்பாசிட்டி இவங்களுக்கும் வந்து குழந்தைகள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும் போது இவங்களுக்கும் வரும். அதன் காரணமா இவங்க சில விஷயங்களை கிரியேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கூட யோசிப்பாங்க.
ம்
ஸோ இவங்களே அவங்க செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிப்பாங்க. நம்ம இன்னும் பெஸ்ட்டாக வரணும், நம்ம இன்னும் சில விஷயங்களை செய்யணும், நிறைய சாதிக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த மோட்டிவேஷன் கிடைக்கும் இதன் மூலம்.
ம் ம்
இப்படி ஒரு மோட்டிவேஷன் கிடைச்சிருச்சு அப்படின்னாலே அவங்களுக்கு நியர் ஃபியூச்சர்லேயே அதற்கான ஒரு அபண்டன்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அந்த வளம் ஒரு ப்ரொஃபஷனல் ரீதியாக இருக்கட்டும், இல்லை ரிலேஷன்ஷிப் ரீதியாக இருக்கட்டும், பண ரீதியாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து ஒரு செழிப்பு வளம் வந்து கிடைக்கும்.
ம்
ஸோ அப் அதற்கு இந்த விஷயங்களை வந்து ப்ராசஸ் பண்ணணும். அது பர்டிகுலராக அந்த பௌர்ணமி டைம் அப்போ அப்படின்ற மாதிரி இருக்கு. நிச்சயமாக அது ப்ராசஸ் பண்ணுறதுக்கான ஒரு சூழலும் உருவாகும். அந்த சூழலை யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டாலே போதும், இந்த அபண்டன்ஸ் வந்து நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்கும்.
ம்
ஸோ அவங்களுக்கு வரக்கூடிய அந்த அபண்டன்ஸ் பிளெஸ்ஸிங்க்கு ஏதோ ஒரு விஷயம் அவங்க பண்ணணும்.
ம்
அது என்ன பண்ணணும் அப்படின்னு அவங்க கேட்டாங்கன்னா ஏஞ்சல்ஸ் தரக்கூடிய பதில் இந்த அவங்களோட இன்னர் சைல்டு வந்து வெளிக்கொண்டு வர்றது, தென் அவங்கள செல்ஃப் மோட்டிவேட் பண்ணுறது.
ம்
இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் அவங்க வந்து ப்ராப்பராக செஞ்சுட்டா போதும், நிச்சயமாக அவங்க கேட்டால் அந்த அபண்டன்ஸ் கிடைக்கும் அப்படின்றது தான் அவங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜாக இருக்கு.
கண்டிப்பா ma'am. So pile number two choose பண்ணவங்க, பிளாக் கலர் கிறிஸ்டல் சூஸ் பண்ணவங்களுக்கு பௌர்ணமி ஏஞ்சல் மெசேஜ் என்ன வந்திருக்கு அப்படின்றத பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்களும் கமெண்ட் செக்ஷன்ல thanks to angel அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறும். Next pile number three blue colour crystal choose பண்ணவங்களுக்கு பௌர்ணமி ஏஞ்சல் மெசேஜ் என்ன வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். So ma'am, pile number three choose பண்ணவங்களுக்கு என்ன Pournami angel message?
So pile number three உங்களுக்கான message cards.
ஸோ பைல் நம்பர் த்ரீக்கு வந்து ஒரு ஜேர்னி ஒன்று உருவாக போகுது.
ம்
ஸோ இந்த பௌர்ணமிக்கு வந்து அவங்களுடைய இன்டென்ஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அந்த இன்டென்ஷனை வந்து அவங்க கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு இருக்கு.
ம்
ஸோ அதே மாதிரி என்ன கோல்ஸ் இருந்தாலும், என்ன மாதிரியான விஷஸ் இருந்தாலும் அது பியூரா இருக்கு, அது வந்து நியாயமானதா இருக்கு, நியாயம் நியாயமான கோரிக்கைகள் இருக்குன்னா அப்போ இந்த பௌர்ணமி அப்போ உட்கார்ந்து மெடிடேஷனோ இல்லை ப்ரேயர் பண்றது மூலயமா அவங்களோட ஏஞ்சல்ஸ் கிட்ட அவங்களுடைய விஷஸை வந்து கேட்கணும் கண்டிப்பா.
ம்
ஸோ அப்படி கேட்கும் போது இவங்களுக்கான ஜேர்னி வந்து தொடங்க ஆரம்பிச்சிடும். மேபி ஒரு ட்ராவலிங் ஜேர்னியாக இருக்கலாம், இல்லை வாழ்க்கை ஜேர்னியாக இருக்கலாம், ஏதோ ஒரு ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி, டிவைன் சார்ந்த ஒரு ஜேர்னி அவங்களுக்கு தொடங்க இருக்கு வாழ்க்கையில.
ம்
ஸோ அந்த பயணத்துல அவங்க வந்து பெரிய அளவிலான சக்ஸஸை வந்து கண்டிப்பாக பார்க்க முடியும்.
ம்
ஸோ அதே மாதிரி இந்த பௌர்ணமி ப்ரொடெக்ஷனை சார்ந்து ஏதாவது ஒரு பூஜைகள், இல்லை ஏதாவது ஒரு கோவில் வழிபாடு, வேற ஏதாவது ஒரு மெடிடேஷன், மேனிஃபெஸ்டேஷன் இதெல்லாம் பண்ணாலும் அந்த ப்ரொடெக்ஷன் நிச்சயமா அவங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு இருக்கு.
ம் ம்
ஸோ ஏஞ்சல்ஸ்னுடைய ப்ரொடெக்ஷன் எப்பவுமே உங்களுக்கு இருக்கிறதால அவங்களோட இன்டென்ஷன் அப்போ பியூரா இருக்கணும்.
ம்
இது ரெண்டும் ஒன்று சேரும் போது அந்த ஜேர்னியானது சக்ஸஸ் கொடுக்கும்.
ம்
ஸோ அவங்க புதிய ஒரு பயணத்துக்கு தயாராகலாம். அண்ட் இவங்களுக்கான ப்ரொடெக்ஷன் இருக்கு, எதை பற்றியும் இதுக்கு மேலே கவலைப்பட வேண்டாம்.
ம் ம்
எனக்கு வந்து பேக்ரவுண்ட் இல்லை, எனக்கு சப்போர்ட் இல்லை, நான் எப்படி இந்த மாதிரியான விஷயங்கள் மேற்கொள்றது அப்படிலாம் எந்த ஒரு கவலையும் வேண்டாம். இவங்களுக்கான அந்த பர்ஃபெக்டான ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கு எப்போவுமே அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷனும் இவங்களுக்கு இங்கே வந்து ஏஞ்சல்ஸ் கொடுக்குறாங்க.
ம்
தென் இவங்க எது மனசுல நினைச்சாலும் அது வந்து நியாயமானதாக இருக்கணும்.
ம்
அண்ட் மனதார ஒரு விஷயத்த நேசிச்சு செய்யணும். ஸோ இந்த ரெண்டு விஷயம் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும், கண்டிப்பாக இவங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் தான் அப்படின்றது தான் ஏஞ்சல்ஸ் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு.
ம் Okay ma'am. So pile number three blue colour crystal choose பண்ணவங்க உங்களுக்கான பௌர்ணமி ஏஞ்சல் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் thanks to angel அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறும். ஸோ செப்டம்பர் மாதம் பௌர்ணமி ஏஞ்சல் மெசேஜ் அப் என்ன அப்படின்றத மூணு கலர் கிறிஸ்டல் சூஸ் பண்ணவங்களுக்கு ரொம்பவே தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க மேம். நன்றி.
நன்றி.